ஸோ இயற்கை மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, கழிவு தேக்கம் தான் வியாதி அப்படின்னு சொல்லுது.
ம்.
ஸோ நீங்கள் எந்த வியாதியை எடுத்துட்டாலும் கழிவின் தேக்கம்.
ம்.
நோய் வரத்துக்கு முன்னாடி என்ன உணவு சாப்பிட்டுட்டு இருந்தோமோ அதே தான் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு நம்ம ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கறதுன்றது முடி முடியாத ஒரு பிரச்சனையில தீர்வு வரணும்னா இந்த பழக்கத்தை தான் மாற்றணுமே தவிர அதே பழக்கத்தோட மாத்திரை அடிஷ்னலாக போட்டுக்கிட்டா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு கிடைச்சிருன்னு கிடையாது.
அந்த ஓகே.
ஒரு நோயாளியாகவே நீங்கள் அது அந்த மனசோட பிரச்சனை வலி தான் உடம்புல எக்ஸ்பிரஸ் பண்ணும்.
அப்போ
குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அதிகமாக கவலையோ இல்லை ஏதோ ஒரு க்ரீஃப் வச்சுருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் என்ன பண்ணும்னா யூட்ரஸில் ஃபைப்ராய்டாக ஃபார்ம் ஆகுது. பாடி லாங்குவேஜ்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஓகே. ம்.
ஸோ உடலின் மொழியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வியாதின்றது சுகருன்றது ஒரு பெரிய வியாதியாக தான் இப்போ அப்படியே பார்த்துட்டு அது ஒரு பெரிய வியாபாரமாக ஆயிடுச்சுன்னு தான் சொல்லலாம் நம்ம.
உடலின் மொழி. ஆ. ம். ஓகே. இதை நீங்க சொ ம்.
அது ஒரு தலைவலியை விட ஒரு சாதாரண சரி பண்ணக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஸோ மூணு சாப்பாடு முக்கியமாக காரணமாக இருக்குது. வெள்ளை அரிசி, கோதுமை மாவு, பால்.
ம். ஓகே.
ஸோ இந்த மூணுமே டைப் டூ டயபிட்டிஸுக்கு முக்கியமான காரணம். காலைல டீ காஃபி சாப்பிட்றீங்க, அதுவே ஜீரணம் இருக்காது.
ம்.
உடனே இட்லி தோசை, மறுபடியும் ஒரு டீ காஃபி லஞ்சு. அந்த காஃபிக்கு தேவையான வேலையை நம்ம பண்ணியிருக்க மாட்டோம்.
ஆமா.
காஃபியில் இருக்கிற சுகரை ஜீரணம் பண்ணுறதுக்கே வேலை பண்ணியிருக்க மாட்டோம்.
ஆமா.
உடனே ஒரு நாலு இட்லி சாப்பிட்றோம்னா நாலு இட்லிக்கு வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நடக்கணும், ஒரு நடக்கிற எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா.
ம். ஸோ அப்போ அதை
டயபெட்டிஸை தேர்ட்டி டு நைன்ட்டி டேஸில் ரிவர்ஸே பண்ணிடலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் லைஃப் லாங் அப்படியே மெயின்டைனும் பண்ணிக்கலாம் டயட்லேயே.
வணக்கம். silverfish வலையொலி மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி doctor yuvabharath அவரை சந்தித்து நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். doctor yuvabharath அவர்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லணும் அப்படின்னா, அவருக்கு இயற்கை மருத்துவத்தில் பதினைந்து வருட அனுபவம். இந்த பதினைந்து வருடத்தில் இவர்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து மருத்துவம் பார்த்துருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தமிழருவி மணியன் ஐயா, சைதை துரைசாமி அவர்கள், நடிகர்கள் சூர்யா, விஜய் சேதுபதி, இன்னும் நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கலாம். தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருந்து சிறந்த மருத்துவர் அப்படின்ற ஒரு விருதையும் வாங்கியிருக்காரு ஆளுநர் கையிலேருந்து. நிறைய மருத்துவர்கள் வந்து நமக்கு உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இதை செய்யாதீங்க அதை செய்யாதீங்கன்னு சொல்லி நமக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்பாங்க. இவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு எதெல்லாம் பண்ண முடியாமல் இருக்கோ அதையெல்லாம் நம்ம உடம்பை சரி பண்ணி நம்மளால் பண்ண முடியாமல் இருந்ததையெல்லாம் வந்து செய்ய வச்சு காமிப்பார். இவர் ஒரு புத்தகமும் எழுதியிருக்காரு, மறைக்கப்பட்ட மருத்துவம் அப்படின்ற பேரில். ஸோ இன்றைக்கி நம்ம இயற்கை மருத்துவம் பற்றியும் இயற்கை மருத்துவத்தில் வந்து எது எதுக்கெல்லாம் சிகிச்சைகள் தர முடியும் அப்படின்றத பற்றியும், அவர் எழுதின புத்தகமான மறைக்கப்பட்ட மருத்துவம் அப்படின்ற புத்தகத்தை பற்றியும் இன்னும் சில சந்தேகங்கள் நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். silverfish வலையொலி மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. doctor yuvabharath அவங்கள சந்தித்து இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உங்களோட புக்கு இப்போ ரிலீஸ் பண்ண ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த புத்தகத்தை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் சார்.
அது வந்து மறைக்கப்பட்ட மருத்துவம் அப்படின்னு தமிழ்லையும் தி டாக்டர்டு ட்ரூத்துன்னு இங்கிலீஷில் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிகபிள் disease, நான் கம்யூனிகபிள் disease ன்னு இருக்குது. கம்யூனிகபிள்னால் தொற்று வியாதி, இப்போ ஃபீவரு, கோல்டு, காஃப் இதெல்லாம்.
ம்.
இப்போ நான் கம்யூனிகபிள் disease ன்றது லைஃப் ஸ்டைல்னால் வர பிரச்சனை. ஸோ தவறான உணவு முறை, தவறான சாப்பிட்ற முறை, தவறான வாழ்க்கை முறையினால் வர பிரச்சனைகளுக்கு என்னெல்லாம் தீர்வு, எப்படி அது வராமல் தடுக்கிறது, என்ன மாதிரி உணவுகள் வந்து நம்ம எடுக்கக்கூடாது, எடுக்கணும், ஏன் அதை எடுக்கணும்ன்றது விரிவாக நம்ம அதில் எழுதியிருக்கோம் அந்த புக்கில்.
ஓகே. அப்போ இந்த இப்போ காலகட்டத்தில் எப்படி நம்ம வந்து இருக்கணும் நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கு?
ஆ இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நோய் இல்லாமல், மருந்து மாத்திரைகளோட உதவி இல்லாமல், டாக் மருத்துவரோட உதவி இல்லாமல் நம்மளால் எப்படி ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படின்றது கற்றுத்தரது தான் இந்த மருத்துவம்.
ம். ம். ஓகே.
ப்ளஸ் அதை தான் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
அதை தான் மறைக்கப்பட்ட மருத்துவம்னு சொல்கிறீங்க.
மருத்துவம். ஆமாம் ஆமாம்
அப்போ மருத்துவமனைக்கே போகாமல் இருக்கிறது தான் உண்மையான மருத்துவம் அப்படின்ற ஒரு மீனிங் ஆகுது.
ஆமாம் ஆமாம். எப்படி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காட்டில் எத்தனையோ ஜீவராசிகள் வாழுது, மருத்துவரோட உதவி இல்லாமல், மாத்திரைகளோட உதவி இல்லாமல்.
ம். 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 ம்.
ஸோ நம்மளாலேயும் அப்படி வாழ முடியுன்றது ஒரு எடுத்துக்காட்டு தான் அது சொல்கிறது.
ஓகே. சரி, இப்போ இதோட தொடர்ச்சியாக நான் கேட்குறேன். இப்போ நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது.
ம் ம்
எல்லா சில இது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக ப்ரொசீஜர் இருக்குது, சில இதில் வந்து உணவின் மூலமே சரி பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி எத்தனையோ இருந்தால் கூட அல்டிமேட் கோல் வந்து நோயை வந்து சரி பண்ணுறது அப்படின்றது தான்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அப்போது நோயை சரி பண்ணுறதுக்கு மருந்து மாத்திரைகள் எடுக்கிறதுக்கும் இல்லை வந்து உணவின் மூலம் சரி பண்ணுறதுக்கும் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்
ஏன் மருந்து மாத்திரைகள் எடுக்கக்கூடாது? அதுவும் நோயை தான் சரி பண்ணுது, இதுவும் நோயை தான் சரி பண்ணுது, ஏன் எடுக்கக்கூடாது?
நோயை ச சரி பண்ணுது அப்படின்றத விட சப்ரஸ் பண்ணுது. சரி, நீங்கள் ஒரு ஒரு டஸ்ட் உள்ள இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, டஸ்ட்டை சுவாசிச்சிட்டிங்க, என்ன ஆகும் உங்கள் உங்கள் உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணும் அந்த டஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமலோ தும்மலையோ வர வைக்கும்.
ம். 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 ஆமாம்.
அது நம்ம உடம்பு நமக்காக பண்ணுற ட்ரீட்மெண்ட்டை நம்ம தவறான புரிதல்னால அதுக்கு வியாதின்னு பேர் வச்சுருக்கோம்.
ம். ம். ம்.
அதுக்கு காஃப் சிரப்பு, ஸ்னீசிங் டேப்லெட்டு எல்லாம் சாப்பிட்றோம்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா காஃபியும் ஸ்னீசிங்ன்ற அது ஒரு வேகம், உள்ளே இருக்கிற அழுக்கு போனதுனால அதை வெளியே தள்ளுறதுக்கான உடம்பு எடுக்கிற முயற்சியை நம்ம சப்ரஸ் பண்ணுறோம்.
ம். ம். ஓகே.
நீங்கள் க்யூர்லாம் பண்ணல, ட்ரீட்மெண்ட்டுன்னு பண்ணல.
ம்.
ஸோ நீங்கள் சப்ரஸ் பண்ணுறீங்க, கொஞ்ச நாள் அது இருமல் கண்ட்ரோல் ஆகும், திரும்ப டஸ்ட் இதெல்லாம் போயிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாக வரும், ஆஸ்துமா, வீசிங்னு பெரிய பெரிய பிரச்சனையாக போகும்.
வீசிங், ஆஸ்மா அப்படின்னு அதோட தொடர்ச்சியாக. ஓகே.
ஸோ அப்படி ம அதாவது மருந்துன்றது வந்து ஃபஸ்ட் எய்டு, எமர்ஜென்சி இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம்.
ம்.
ஸோ உள்ளுக்குள்ளேருந்து நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து நம்ம எதனால் வந்ததுன்னு ஃபஸ்ட்டு ஆரா இது யோசிக்கணும்.
ஓகே. ம்.
அதுக்கு என்ன இயற்கையான தீர்வு முடியும் அப்படின்றத யோசிக்கணும். ஏன்னா நம்மெல்லாம் இயற்கையோட ஒரு அங்கம்தான், நம்ம ஒரு மிஷின் மேடோ இதுவோ கிடையாது.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் உடலோட இயற்கையை ஃபஸ்ட்டு நாம் புரிஞ்சுக்கணும். ஸோ உடலோட இயற்கை அப்படின்றது பாடி ஹீல்ஸ் it செல்ஃப்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
ம். ம்.
உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்துறதுக்கான படைப்பும் சக்தியும் இருக்குது.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த உணவு முறை, அந்த அந்த பழக்க வழக்கங்கள் மாற்றிட்டாலே அது சரியாகும். ஸோ இயற்கை மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா கழிவு தேக்கம் தான் வியாதி அப்படின்னு சொல்லுது.
ம்.
ஸோ நீங்கள் எந்த வியாதியை எடுத்துட்டாலும் கழிவின் தேக்கம்.
ம். ம்.
ஸோ அது தவறான உணவு முறையாக இருக்கலாம், நம்ம யோசனைகள், இல்லை பொறாமை குணம், கோபம், கவலை, இதனால் கூட கழிவுகள் ஏற்படும்.
ம்.
அப்புறம் தண்ணி சரியாக குடிக்க மாட்டோம், சுத்தமான காற்றை சுவாசிக்க மாட்டோம், நைட்டில் வந்து எல்லா ஜன்னலையும் சாத்திட்டு தூங்குவோம். இந்த மாதிரி பல பிரச்சனைகள்னால கழிவுகள் நிறைய சேருது.
ம்.
அந்த கழிவுகள் வெவ்வேறு ரூபத்தில் நமக்கு காட்டும். ஜாயிண்ட் பெயினாக காட்டும், தலைவலியாக காட்டும், சளி இருமல் தும்மலாக காட்டும், ஃபீவராக காட்டும், அந்த இன்னும் அப்படியே ஆர்த்ரைட்டிஸ் பெரிய பெரிய பிரச்சனைகளாக போகும், அது கழிவுக்கு ஏற்ற மாதிரி.
ம். ஓகே.
ஸோ இது இந்த கழிவுகளை வெளியேற்றிட்டாலே அங்கே இருக்கிற பிரச்சனை குணமாயிரும்.
ம்.
இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கழிவுகள் வெளியேற்றுறதுக்கான எந்த முயற்சியும் இல்லை, உணவு முறையிலையும் எந்த மாற்றமும் இல்லை, லைஃப் ஸ்டைல்லையும் எந்த மாற்றமும் இல்லை.
ம். ம்.
அதே நோய் வரத்துக்கு முன்னாடி என்ன உணவு சாப்பிட்டுட்டு இருந்தோமோ அதே தான் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு நம்ம ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கறதுன்றது முடி முடியாத ஒரு காரியம்.
ஓகே.
ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பழக்கத்தில் இருந்திருப்போம், அந்த பழக்கத்தினால ஒரு பிரச்சனை வருது.
அப் ம்.
அந்த பிரச்சனையில தீர்வு வரணும்னா இந்த பழக்கத்தை தான் மாற்றணுமே தவிர அதே பழக்கத்தோட மாத்திரை அடிஷ்னலாக போட்டுக்கிட்டா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு கிடைச்சிருன்னு கிடையாது.
ஓகே.
ஒரு நோயாளியாகவே நீங்கள் இருக்கலாம்.
ஓகே. அப்போ நோய்க்கு மருத்துவம் பார்க்குறத விட இயற்கையை நோக்கி நம்ம வந்து எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்ல உணவு பழக்கம், ஒரு எக்ஸசைஸ், இந்த மாதிரி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலமே நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, நம்ம உடம்பு நம்ம என்ன நினைக்கிறோம்னா நமக்கு ஏதோ பிரச்சனை கொடுக்கறதுக்காகவே உடம்பு படைக்கப்பட்டிருக்குன்ற மாதிரி நம்ம பார்க்குறோம்.
ம். ம். ம்.
அப்படி கிடையாது.
ம். ம்.
இயற்கைன்றது வந்து நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம பார்க்குமே தவிர நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு பண்ணாது.
ம். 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 ம்.
நம்ம பண்ணுற தவறுனால தான் அது எல்லாமே நடக்குது. ஸோ அதுக்கு தீர்வுன்றது இயற்கை கிட்ட இருந்தால் நம்ம ஃபஸ்ட்டு எதிர்பார்க்கணும்.
ஓகே. ஓகே.
நிறைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இப்போது நாள்பட்ட நோயெல்லாம் இருக்கு இல்லைங்களா, வாழ்க்கை ஃபுல்லாக மாத்திரை சாப்பிட்ணும் அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சிம்பிள் உபவாசம் போடுறது, ஒரு ஜூஸஸ் மட்டுமே குடிச்சிட்டு இருக்கிறது, யோகா பண்ணுறது, இது மூலமே நிறைய பிரச்சனைகள் சரியாக இருக்குது.
ம். ம். ஓகே.
ம்
இப்போ நீங்கள் இயற்கை இயற்கை அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ இயற்கையாக நம்ம வந்து ஒரு ஹைட்டில் இருக்கோம் எல்லாருமே.
ம்
அந்த ஹைட்டை வந்து நம்ம மாற்ற முடியாது இல்லையா?
ம்
அந்த ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டு அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிபி, sugar, தைராய்டு இதெல்லாம் வந்து உலகம் ஃபுல்லாகவும் இந்த ரேஞ்ச் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் நம்ம எல்லாருமே வந்து ஒரே மாதிரி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறதில்ல.
ம்
ஆண் பெண் வித்தியாசம் கூட நம்ம ஆண்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ரென்த்தாக பெண்கள் இருக்கிறதில்ல உடல் அளவில். ஸோ இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, வயசு வித்தியாசம் இருக்குது.
ம்
இவ்வளோ வித்தியாசம் இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட ஒரு அளவு சொல்கிறாங்கல்ல, பிபி, sugar இதெல்லாம் எப்படி ஒரே அளவு இதுதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவம் பார்க்குறாங்க இல்லையா, இந்த ரேஞ்சுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு, அது வந்து சரியா இல்லை அந்த சாதாரண அளவீடுன்னு சொல்கிற அந்த நார்மல் ரேஞ்ச் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுறது சரியா?
ம் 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 இல்லை, நார்மல் ரேஞ்ச் வந்து ஒரு பத்து இருபது முப்பது வேணால் வேரியேஷன் ஆகலாம், ஒரு வேறு நாடு வேறு மக்கள் வேறு மாதிரி சாப்பாடு அப்படின்னா.
ம் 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 ம்
ஆனால் இதெல்லாம் ரத்தத்துக்குள்ளே ஓடிட்டு இருக்கிற விஷயம்.
ம் ம் ம்
நீங்கள் sugar ஆகட்டும் இது எல்லாமே இது அதிகமாக எவ்வளோ வேணால் இருக்கலாம் அப்படின்னு இதாச்சு அப்படின்னா ரத்தம் திக்காகும், கெட்டித்தன்மை அடையும்.
ம் ஓகே. ம்
ஹார்ட்டில் ரத்த குழாயில் பிரெயினில் சின்ன சின்ன ரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதனால் ஒரு நார்மல் ரேஞ்சு எப்போவுமே மெயின்டைன் பண்ணுறது நல்ல விஷயம்தான்.
நல்லது. ம் ம் ம்
பிபியும் சரி சுகரும் சரி. நம்ம நாட்டுக்கு அதெல்லாம் பொருந்தாது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஸோ இப்போ அவங்க வந்து பிரதான நிறைய மக்கள் எடுத்துகிட்டு தான் அது மாதிரி சொல்கிறாங்க.
ம்
அது அதிகமாக போனாலும் பிரச்சனை இருக்குது, நம்ம தான் பார்க்குறோம்.
ம் ஓகே ஓகே. அப்போ ஹைட்டுக்கேற்ற வெயிட் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இதையும் பண்ணலாம்.
சரி,
பட் ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறீங்க ஓரளவு.
இது மாதிரி ஷு ஆ ஆமாம், ஒரு பத்து இருபதா முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் ஒரு ரேஞ்சுக்குள்ளே எப்போவுமே மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே. ம் நல்லது.
அப்போ தான் ஆப்டிமமாக நம்ம உடம்பு வந்து சரியாக ச சரியாக இயங்கணும் அப்படின்னா இந்த இந்த பேராமீட்டர்ஸ்லாம் கரெக்டாக இருந்தால் உடம்புக்கு பாரம் இல்லை.
ஓகே. ம் ம் ஓகே.
ஸோ நம்ம தேவையில்லாமல் பாரத்தை ஏற்படுத்திடக்கூடாது.
ம்
இப்போ பிபி அதிகமானால் கிட்னிக்கு வேலை பளு ஜாஸ்தி, ஹார்ட்டுக்கு வேலை பளு ஜாஸ்தி.
ம் ஓகே
ஸோ இதெல்லாம் நம்ம குறைக்கலாம்ல, அதுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே ஓ ஓகே சார், புரியுது. இப்போ சில பேர் இருப்பாங்க சார், நான் வந்து எது வேணாலும் சாப்பிடுவேன், என் உடம்புக்குலாம் எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சாப்பிடுவாங்க, நான்வெஜ் சாப்பிடுவாங்க, நல்லா எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் வந்து அவங்க mind மட்டும் பாசிட்டிவாக வச்சுருப்பாங்க, நமக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஒரு சம் எக்ஸ்டென்ட் பார்க்கும்போது அப்படி இருக்கவங்க நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அந்த மாதிரி மனசை மட்டும் பாசிட்டிவாக வச்சுக்கிட்டு நான் எப்படி வேணாலும் இருக்கிறேன் அப்படின்றது வந்து சரியான அணுகுமுறையா?
அது எல்லாருக்கும் பொருந்தாது.
ம்
இப்போது நம்ம உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு வச்சுக்கலாம், உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நாங்கள் இன்னும் என்ன யோசிப்போம்னா ஆத்மா, மனசு, அப்புறம் உடல், அப்படி தான் நம்ம வரணும்.
ம் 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 ஓகே.
ஸோ நம்ம ஃபிசிக்கல் பாடி உடம்புல பார்க்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது வந்து ஒரு வியாதியை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுதுன்னா அதுக்கு முன்னாடி மனசு பாதிக்கப்பட்டிருக்கும், அதுக்கு முன்னாடி ஆத்மாலேயும் ஏதோ ஒரு நெருடல் இருந்திருக்கும்.
ம் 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 ஓகே.
ஸோ மனசுன்றது கண்டிப்பாக நல்ல பாசிட்டிவாக இருக்கிறது என்றைக்குமே நல்லது தான்.
ம்
பட் நெகட்டிவ் பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து நமக்கு நல்லது பண்ணுதோ இல்லையோ, நெகட்டிவ் தாட்ஸு கண்டிப்பாக பாதிப்பை உண்டு படுத்தும்.
ம்
அது யாராக இருந்தாலும் சரி.
ஓகே ஓகே.
இப்போது அதிகமாக கோவப்படுறோம் அப்படின்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்.
ம் ம் ம்
அதிகமாக கவலைப்படுறோம்னா மண்ணீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு ஒரு உறுப்புக்கு ஒரு ஒரு எமோஷனுக்கு ஒரு ஒரு உறுப்பு பாதிக்கப்படும். அதனால் mind வந்து கண்டிப்பாக பிளேஸ் மேஜர் ரோல்னு தான் சொல்லலாம். ஸோ மனசு என்றைக்குமே பாசிட்டிவாக, சந்தோஷமாக, அதிகமாக கவலைப்படாமல், பொறாமை குணம் இல்லாமல், அக்செப்டன்ஸ், அதாவது இது எனக்காக எனக்காக கொடுக்கப்பட்டதுன்ட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை.
இல்லாம. எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம். ம் ம்
இது எனக்கு ஏன் நடந்தது அப்படின்ட்டு கேள்வி தான் நிறைய பேருக்கு பிரச்சனையாக மாறுறது.
ம் ஓகே.
அது வ- அது அந்த மனசோட பிரச்சனை வலி தான் உடம்புல எக்ஸ்பிரஸ் பண்ணும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஆம், ஆம், அவங்க ரொம்ப அதிகமாக கவலையோ இல்லை ஏதோ ஒரு க்ரீஃப் வச்சுருப்பாங்க, சொல்ல முடியாத ஒரு இது, இல்லை யாராவது என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங்கு, அதெல்லாம் என்ன பண்ணும்னா யூட்ரஸில் ஃபைப்ராய்டாக ஃபார்ம் ஆகுது.
ம் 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 ஓகே. ம்
ஸோ அந்த மாதிரி ஆஹ், உடம்புல எக்ஸ்பிரஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது, குறிப்பாக நாள்பட்ட நோய்களுக்கு. அப்புறம் அதிகமாக கவலை இருந்துகிட்டே இருந்தாலும் இம்யூனிட்டியும் டவுன் ஆகும்.
பாதிக்கப்படும். ம்.
ம்
அப்போது மனசு ஒரு முக்கியமான ரோல் உடம்பு வியாதி வர்றதுக்கு கண்டிப்பாக இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay sir. அப்போ வந்து மனசை பாசிட்டிவாக வச்சுக்கிட்டு நான் என்ன வேணாலும் தப்பு செய்கிறேன்றப்போ அவங்க நல்லாவும் இருந்துட முடியாது, உடம்பு பாதிக்க பாதிக்கவும் செய்யும்.
ம் ம் அதான் அது எல்லாருக்கும் பொருந்தாது.
ம் எல்லாருக்கும் பொருந்தாது.
சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நைன்டி இயர்ஸ் ஆனால் கூட sugar பிபி வந்தது கிடையாது.
ம் ஆமாம் ஆமாம் சார்.
நான் நானே அது மாதிரி பார்த்துருக்கேன்.
ம்
லைஃப் லாங் ஹண்ட்ரட் இயர்ஸில் கூட sugar இல்லாமல் இருக்கவங்க கூட இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ம மனசும் ஒரு காரணம், ஒரு உணவு கட்டுப்பாடும் ஒரு காரணம், அவங்களோட ஜெனட்டிக்கும் அப்படி இருக்குது.
ம் ம் ஓகே.
ஸோ நமக்கு என்ன சூட் ஆகுதோ, இப்போ நம்ம ஏதாவது ஒன்று சாப்பிட்றோம், அது நெஞ்சு எரிச்சலோ இல்லை தோல் சம்மந்தப்பட்ட ஏதோ பிரச்சனையோ இல்லை தலைவலியோ ஏதோ வருதுன்னா நம்ம அதில் இருந்து ஒரு பா பெரிய பாடம் கற்றுக்கணும்.
ம்
ஸோ இது நமக்கு ஒவ்வாமையை உருவாக்குது அப்படின்ட்டு அதுலேருந்து கொஞ்சம் விலகி நிற்கிறது.
ஓகே. ம் ம்
அந்த மாதிரி அஹ், ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே பாடி பாடி லாங்குவேஜ்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
அனலைஸ் பண்ணிக்கணும். ம் உடலின் மொழி.
ஸோ உடலின் மொழியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அஹ், வியாதின்றதே கிடையாது.
ஆ. ம் ஓகே. இது நீங்கள் சொல்கிறது என்னால் ரிலேட் பண்ணிக்க முடியுது சார்.
ம் ம் ம்
எனக்கு இந்த இஷ்யூ வந்தப்போ நான் வந்து நீங்கள் பன்னீர் சாப்பிடக்கூடாது அந்த மில்க் ஐட்டம் சொன்னீங்க, நான் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டேன்.
ம் ம் ம்
ஆனால் அந்த சாப்பிட்டதுக்கு எனக்கு நல்லா உண்மையாகவே ரொம்ப அஃபெக்ட் ஆனிச்சு, தலை சுத்தல்.
ஆமாம்.
அதுலேருந்து நான் கொஞ்சம் அதை பார்த்தாலே எனக்கு ஆக்சுவலி பிடிக்கல.
ம் ம் ம்
இப்போ அந்த ஸ்வீட்ஸை பார்த்தாலே நமக்கு இதனால தான் நமக்கு வருது அப்படின்னோடனே அதை சாப்பிடணுன்ற எண்ணமே எனக்கு வரல.
ஆமாம்.
அது வீட்டில் இருந்தால் கூட அதை சாப்பிடணும்னு எண்ணமே வரல.
ம் ம் ம்
அதை அவாய்ட் பண்ணும்போது நமக்கு உடம்பு நல்லா இருக்கு. அது வந்து புரியுது எனக்கு இப்போது.
ஆமாம். அதான்.
ஸோ sugar இல்லாதவங்க வீடே இல்லைன்னு சொல்லலாம். இப்போது இப்போ எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போனோம்னா முன்னெல்லாம் வேறு ஏதாவது பேசிகிட்டு இருப்போம் ஃபங்க்ஷனை பற்றி.
ம்
இப்போல்லாம் எனக்கு sugar உனக்கு பிபியா அந்த மாதிரி ஆயிடுச்சு கான்வர்சேஷன்.
ம் ம்
அப்போது அந்த sugar பிபி இதெல்லாம் வந்து எப்படி நம்ம ஓரளவு நார்மலாக வச்சுக்கிறது சார்? லைஃப் ஸ்டைலை எப்படி மாற்றிக்கிறது அதுக்கேற்ற மாதிரி?
சுகர்ன்றது ஒரு பெரிய வியாதியாக தான் இப்போ அப்படியே பார்த்துட்டு அது ஒரு பெரிய வியாபாரமாக ஆயிடுச்சுன்னு தான் சொல்லலாம் நம்ம.
ம் ம்
அது ஒரு தலைவலியை விட ஒரு சாதாரண அஹ், சரி பண்ணக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன்.
ம் ஓகே.
ஸோ அதில் ரெண்டு டைப் இருக்குது, type one and type two அப்படின்றது.
ம்
டைப் ஒன் அப்படின்றது கணையம் வந்து சுத்தமாக அது வேலை செய்யாமல் இன்சுலின் சுரக்காதனால அந்த பிரச்சனை வரும். அது வந்து இன்சுலின் ஊசி மூலியமாக அதை ட்ரீட் பண்ணுவாங்க. அதை அப்படி தான் பண்ணி ஆகணும். அதுவுமே ஏன் வருது அப்படின்னா மாட்டுப்பால் வந்து எந்த குழந்தைக்கு நம்ம அதிகமாக கொடுக்குறோமோ அந்த குழந்தைக்கு தான் அந்த மாதிரி பாதிப்பை நான் பார்த்துருக்கேன். அதில் போவின் சீரம் பெப்டைடுன்னு ஒரு பர்டிகுலராக ஒரு புரோட்டீன் இருக்குது. அந்த புரோட்டீன் கணையத்தில் இருக்கிற பீட்டா செல்களை அழிக்கிறதுனால இன்சுலின் சுரக்கிறது ஸ்டாப் ஆகிறதுனால அந்த பிரச்சனை வருது.
ம். ஓகே.
இது டைப் ஒன்று. இது சின்ன குழந்தைங்க தான். இது ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷன் தான் sugar பேஷண்ட்ஸ் தான் இதில் இருப்பாங்க. மீதி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா டைப் டூன்ற diabetes. அதாவது நமக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசானா வருது, மாத்திரை போட்டாலே கண்ட்ரோல் ஆகும். ஸோ அந்த மாதிரி வகை வந்து டைப் டூ diabetes னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதுக்கு மாத்திரை மருந்து அவசியமே இல்லை. அடிப்படை உணவு கட்டுப்பாடுன்றது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஸோ உணவில் நம்ம என்ன தவறு பண்ணுறோம் அப்படின்னா, எல்லாரும் பண்ணுறது தான். அன்றாடம் வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்னா, காலையில் எழுந்தோடனே டீ காஃபி, அப்புறம் இட்லி தோசை பொங்கல் பூரி சப்பாத்தி சேமியா உப்புமா, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
இட்லி, தோசை. ம். ம். ம்.
மதியம் லஞ்ச் அகெயின் ரைஸு சார்ந்த உணவு, ஈவினிங் ஒரு tea snacks, night dinner idli dosa chapati.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு உணவு முறை தான் இன்றைக்கி sugar வரத்துக்கு முக்கியமான காரணம்.
முக்கியமான காரணம்.
ஸோ மூணு சாப்பாடு முக்கியமாக காரணமாக இருக்குது. வெள்ளை அரிசி, கோதுமை மாவு, பால்.
ம். ஓகே.
ஸோ இந்த மூணுமே sugar டைப் டூ diabetes க்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஏன் காரணம் அப்படின்னா, இந்த அரிசியும் கோ கோதுமையும் ஜெனட்டிக்கலாக மாடிஃபை பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஸோ அதனால் ஜெனட்டிக்கலாக மாடிஃபை பண்ணும்போது அதனோட சுகரோட அளவு முப்பது சதவீதம் கூடிருச்சு. இப்போது கோதுமை பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டிலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வேரியேஷன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற கோதுமை வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது தானே தவிர இயற்கையாக அது வந்தது கிடையாது.
ம். ஓகே.
ஸோ அரிசி கூட பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் பாரம்பரிய அரிசி இப்போ கூட ஆறு மாதம் போகம் இருக்குது.
ம்.
ஆனால் இதெல்லாம் எயிட்டி நைன்ட்டி டேஸில் நம்ம அறுவடையே பண்ணிடுறோம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி அரிசியும் கோதுமையும் சாப்பிட்டுட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணாமல், ஃபிசிக்கல் ஹார்ட் ஒர்க் இல்லாமல், டெஸ்க் ஜாப்பு, இந்த ஐடி ஜாப்ஸு, பேங்க் ஜாப்ஸு, இதில் ஃபிசிக்கல் ஹார்ட் ஒர்க் இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி உணவு இருந்து இருந்த எப்போ அதிகமாச்சோ அப்போ தான் diabetes உம் அதிகமாச்சு.
ம். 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 ம்.
ஸோ இந்த வெள்ளை அரிசிலையும் கோதுமையிலையும் என்ன பிரச்சனைனா எண்பது பர்சன்ட் வெறும் சர்க்கரை தான் இருக்குது.
ஓகே. ம்.
எண்பது பர்சன்ட் கார்போஹைட்ரேட்ஸ், மாவு சத்துன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த எண்பது பர்சன்ட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொ அதிகமாக வேலை செய்யணும்.
ம். அந்த மாரி யாரும் இப்ப வேலையே செய்றதில்ல.
ம் வேலை செய்யாமல் அது சாப்பிட்றதுனால டெபாசிட் ஆகுது.
ம்.
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கார் எடுத்துகிட்டு பெட்ரோல் பங்க் போகிறீங்க, பெட்ரோல் போடுறீங்க.
ம்.
சும்மா ஒரு கிலோமீட்டர் போயிட்டு மறுபடியும் பெட்ரோல் பங்க் போனீங்கன்னா மறுபடியும் பெட்ரோல் போட்டே ஆகணும்னு நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆகும்?
ஓகே.
பெட்ரோல் ஸ்பில் ஆகும், ஓவர்ஃப்ளோ ஆகும்.
ஓவர்ஃப்ளோ. ம். ம்.
அதே மாதிரி தான் காலைல டீ காஃபி சாப்பிட்றீங்க, அதுவே ஜீரணம் இருக்காது.
ம்.
உடனே இட்லி தோசை, மறுபடியும் ஒரு டீ காஃபி லஞ்சு. அந்த காஃபிக்கு தேவையான வேலையை நம்ம பண்ணியிருக்க மாட்டோம்.
ஆமா.
காஃபியில் இருக்கிற சுகரை ஜீரணம் பண்ணுறதுக்கே வேலை பண்ணியிருக்க மாட்டோம்.
ஆமா.
உடனே ஒரு நாலு இட்லி சாப்பிட்றோம்னா நாலு இட்லிக்கு வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நடக்கணும், ஒரு நடக்கிற எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா.
ம். ம்.
ஸோ அப்போது அதெல்லாம் நடக்காததுக்கு முன்னாடி கூடவே ஒரு லஞ்சு. ஸோ அப்போது அந்த ஓவர் ஃப்ளோ, அந்த ஸ்பில்லேஜ், ஆக சுகர்ஸ் வந்து செல்ஸ் வந்து எடுக்காமல் பிளட்லேயே தூக்கி வீசுறது தான் diabetes.
ம். ம். ஓகே.
ஸோ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்கும்.
ம். ம்.
செல்லு வந்து தன் தான் உடம்புல செக்ரீட் ஆன இன்சுலினையே ரிஜெக்ட் பண்ணும். ஏன்னா இன்சுலினை உள்ளே விட்டால் சுகரை உள்ளே விடணும். இன்சுலின் தான் சாவி.
ம்.
அப்போது சாவியே ரிஜெக்ட் பண்ண sugar வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்படின்னும் போது நீங்கள் இன்சுலினும் செல்லுக்கு வெளியில், அதாவது ரத்த ரத்தத்தில் நின்றுட்டு இருக்கும், குளுக்கோஸும் நின்றுட்டு இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் sugar patient லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போய் செக் பண்ணாங்க அப்படின்னா சுகரோட லெவல் அதிகமாக இருக்கும். ஆனால் யாருமே இன்சுலினை பார்க்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ ஒரு நோய் வருதுன்னா நோய்க்கு காரணம் ஒன் ஒன்று இருக்கும், நோய்க்கான இப்போ அறிகுறி வே வேறு மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ நோய்க்கான அறிகுறி தான் நம்ம பார்க்கறது blood sugar, high blood sugar, அதிகப்படியான ரத்தத்தில் இருக்கிற சுகர்ன்றது நோய் கிடையாது, அது அறிகுறி.
ம். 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 ஓகே.
நோய்ன்றது அதிகப்படியான இன்சுலின் சுரந்தது.
ஓகே.
ஸோ எல்லாரும் என்ன பண்ணோன்னா ஃபாஸ்டிங் இன்சுலின் ஒரு டெஸ்ட் இருக்குது, நீங்கள் லேபில் போய் கேட்டால் தான் அது பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அந்த டெஸ்ட்டை எடுத்தீங்கன்னா அதனோட அளவு ரெண்டு மூணுக்கு மேலே, ஒரு அஞ்சு வரைக்கும் இது பண்ணலாம்.
ம். ம்.
ரெண்டு மூணில் மெயின்டைன் பண்ணுறது தான் கரெக்டு. ஸோ அஞ்சு தாண்டி யாருக்காவது இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் என்ற கண்டிஷன் உருவாயிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம் உள்ள.
ஓகே.
ஸோ அதுதான் பிற்காலத்தில் ப்ரீ diabetes, diabetes condition வரும். ட்ரைக்ளிசரைட்ஸ் அதிகம் ஆகிறதுக்கு அதுதான் காரணம். ஃபேட்டி லிவருக்கு இதுதான் காரணம். எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா அதிகப்படியான இன்சுலின் சுரந்தது.
ம்.
இன்சுலின் ஏன் அதிகப்படியாக சுரந்தது? மாவு சாப்பிட்டதுனால.
ஆ சாப்பிட்டுக்கலாம். ஓகே.
இவ்வளோதான் விஷயம்.
ஓகே. இப்போ நம்ம வந்து பழக்கத்துக்கு அடிமையாயிட்டோம்.
ஸோ
அந்த மாதிரி மூணு வேளை சாப்பாடு, ரெண்டு வேளை டீ அப்படின்றது நம்ம பழக்கத்துக்கு அடிமையாயிட்டோம். இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி அப்போ வந்து நம்ம பசி எடுத்தவுடனே சாப்பிட்டா இந்த ப்ராப்ளத்தை அவாய்ட் பண்ணலாமா?
ஆ பசி எடுத்து சாப்பிட்ணும்.
ம்.
எனக்கு ஹார்ட் ஒர்க் இல்லை, நான் பெருசாக எக்ஸசைஸும் பண்ண மாட்டேன், டெஸ்க் ஜாப் தான் எனக்கு அப்படின்னா நீங்கள் ரெண்டு வேளை சாப்பாடு போதுமானது.
ஆ. ம். ம். போதுமானது.
மூணு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை டீ அப்படின்றது அவசியம் இல்லை.
ம். ஓகே.
ஏன்னா நீங்கள் மூணு வேளை சாப்பாடு ரெண்டு வேளை டீ காஃபின்னா அஞ்சு முறை இன்சுலின் அங்கே தூண்டி விடப்படும்.
ம். ஓகே.
ஸோ அஞ்சு முறை தூண்டி விட்டிங்கன்னா அது அதனால தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸு உடம்பு ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ அதனால் நிறைய முறை தூண்டவும் கூடாது.
ம்.
கூடவே கொஞ்சம் சத்தான சாப்பாடு, மாவு சத்து மட்டும் இல்லாமல் கொழுப்பு, புரோட்டீன், நார் சத்து இதெல்லாம் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டயபெட்டிஸை தேர்ட்டி டு நைன்ட்டி டேஸில் ரிவர்ஸே பண்ணிடலாம்.
மத்த சத்து. ம். ம். Okay. ஓகே.
அதுக்கப்புறம் லைஃப் லாங் அப்படியே மெயின்டைனும் பண்ணிக்கலாம் டயட்லேயே. so சுகருக்கு தேவை என்ன அப்படின்னா நல்ல மாவு சத்து குறைச்ச கொழுப்பு நிறைந்த, புரோட்டீன் நிறைந்த, நார் சத்து நிறைந்த சாப்பாடு, அப்புறம் நல்ல தூக்கம், ஓ ஏதாவது ஒரு physical activity, walking, yoga, jogging, ஏதாவது ஒரு உடற்பயிற்சி தேவை.
Okay sir. Okay. ம். ம். ஓகே.
அப்புறம் சன்லைட் எக்ஸ்போஷர்.
Okay sir.
இது இருந்தது அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி பண்ணலாம்.
அவாய்ட் பண்ணலாம். sugar வராமையே அவாய்ட் பண்ணலாம்.
ஆமாம், வராமையும் தடுக்கலாம், வந்தாலும் இதே தான் தீர்வு.
வந்தாலும் தீர்த்துக்கலாம். ஓகே.
அந்த பாலில் கால்சியம் புரோட்டீன் வரத்துக்கு அந்த மாடு போயிட்டு எத்தனை கிளாஸ் பால் குடிச்சிது? ஒரிஜினல் இல்லை.
ஆமா.
ஒரு நகரத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு தேவை அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு மாடே இல்லை.
மாடு இல்ல.
அப்போ எங்கேருந்து வருது அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம். நிறைய குழந்தைங்களுக்கு எப்படி தயார்?
வீசிங், ஆஸ்துமா, டைப் ஒன் diabetes க்கு முக்கியமான காரணமே பாலை தான் இருக்குது.
ம். ஓகே.
ஸோ அந்த வெள்ளை நிற உணவுகள் வந்து நம்ம இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவே தவிர்க்கிறது நல்லது சொல்லுவாங்க.
Okay sir.
பாதம் வந்து என்ன அப்படின்னா நம்ம உடல் உறுப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத பிரதிபலிக்கும். அந்த லம்பார் ஸ்பாண்டலிசிஸ், சியாட்டிகா pain சொல்லுவாங்க, இந்த கால் அப்படி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு ப்ளஸ் செர்வைக்கல் ஸ்பாண்டலிசிஸ், வெர்டிகோனால அந்த giddiness வரும்.
ம். அதுக்கு.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு டைரெக்டாக உடனே அதில் ரிசல்ட் கொடுக்க முடியும். தவறான உணவு முறை ப வாழ்க்கை முறையினால் வர பிரச்சனையை உணவு முறை வாழ்க்கை முறை மாற்றி தான் சரி பண்ணிக்கணுமே தவிர நான் எப்படி வேணால் இருப்பேன், நான் மாத்திரை போட்டுப்பேன் அப்படின்னா அது தீர்வு கிடையாது.
ம். ம். தீர்வு.
காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா இப்போது அதிகமாக மருந்தடிக்கிறது உருளைக்கிழங்கு, இந்த ஹில்ஸ்லேருந்து வருது பார்த்தீங்களா, காலிஃப்ளவரு, கேரட், இதுக்கு தான் நிறைய மருந்து அடிப்பாங்க.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் காயின் முடிகிற காய்கறிகள், சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய், இதுக்கெல்லாம் நிறைய மருந்து அடிக்க மாட்டாங்க.
ம். ஓ! றது ஒரே வழி. அப்ப அந்த மாரி தான்.
குறிப்பாக ஒரு வீட்டில் வந்து தாத்தா பாட்டிங்க தான் நிறைய பசங்களை ஸ்பாயில் பண்ணுவாங்க.
ஆமா.
அவங்களுக்கு பிடிச்சது கேக் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்ட்டு தேவையில்லாதெல்லாம் ஜங்க் ஃபுட்டாக பார்த்து வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
ஸோ பிரச்சனை அங்கே தான்.
ம். படுற ஒரு விஷயம்.
ஒரு வேளையாவது சமைக்காத இயற்கையான உணவு சாப்பிட்லாம்.
ம். சாப்பிடணும். ம்.
தேங்காய் பால் குடிக்கலாம், அதில் நட்ஸு சாப்பிட்லாம், முளைக்கட்டின பயிர் சாப்பிட்லாம், பழங்கள் சாப்பிட்லாம்.
ம். ம்.
ஸோ இப்படி சமைக்காத உணவு ஒரு வேளையாவது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது.
ம். கண்டிப்பா.
அது பெரிய சொத்து, யாருனாலும் கொடுக்க முடியாத, யாருனாலையும் அழிக்க முடியாத ஒரு சொத்து வந்து புத்தகம் படிக்கிறது.
கண்டிப்பா. ம்.